வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு எப்போதுமே கட்டஞ்சரியா இருக்காது. வாயை விட்டுட்டு வாங்கப்படுவாங்க. போற இடம் எல்லாம் பொடைய பொலேர் பொலேர்னு அடி வாங்குவாங்க. உடனே அடி வாங்குறது ஒண்ணும் அவங்களுக்கு புதுசு இல்லையே. நேத்தும் அதே மாதிரி தான் கும்மி இருக்கிறாங்க மக்கள். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, முன்னாள் நீதிபதிகள் பத்திரிகையாளர்கள்லாம் சேர்ந்து ராகுல் காந்திக்கும் மோடிக்கும் கடிதம் எழுதுறாங்க. நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிட்டே இருக்கீங்க, எது உண்மைன்னு மக்கள் தெரிஞ்சுக்கணும். சோ பொது விவாதத்தை நடத்துவோம் வாங்க. பொதுவான ஒரு மேடையில ரெண்டு பேரும் உட்காருங்க, மக்கள் நாங்க கேள்வி கேட்கிறோம், அதுக்கு நீங்க தெளிவா பதில் சொல்லுங்க. பொது விவாதம் பண்ணுவோம், அதுதான் மக்களுக்கும் உதவியா இருக்கும், ஓட்டு போடுறதுக்கு ஏதுவா இருக்கும், வாங்கன்னு கடிதம் அனுப்புறாங்க. rahul gandhi ஓகேன்ட்டாரு. நம்ம ஜி modi ஆள் அட்ரஸவே காணா, எந்த தெருவுல எந்த முட்டுச்சந்துல ஒளிஞ்சிருக்காருன்னே தெரியல. தெரிச்சு ஓடி இருக்காப்புல. நம்ம அண்ணன் வடிவேலு ஓடுவார் பாருங்க, அந்த மாதிரி ஓடி இருக்காரு. கடைசியில என்னையா முடித்தானா நீயே அப்படின்னு இந்திய மக்கள் எல்லோரும் அவங்க அவங்க பாணியில வச்சு செஞ்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் அப்படியே வாங்க, அதே மாதிரி வாயிலே வடை சுடுவாரு மோடினா, மோடிக்கே வடை சுட்டு கொடுக்கறவர் ஒருத்தர் இருக்காருன்னா tamilnadu ல அது நம்ம annamalai தான். ரொம்ப பெரிய அளவுல வாயில வடை சுடுறவரு. எக்ஸல் சீட்டை வச்சுக்கிட்டு எக்கச்சக்கமா எகிருவாருன்னா பாருங்களே. எந்த உண்மையும் அவசியம் இல்லைல்ல bjpக்கு, சும்மா அடிச்சு விட்டு போவோம் காசா பணமா அப்படின்னு கும்பல். அந்த கும்பலினுடைய யூத் லீடர் யாருடான்னு பார்த்தா நம்ம அண்ணன் annamalai. அப்புறம் போற வர இடத்துல எல்லாம் ஹிஸ்டரின்ற பேர்ல வாட்ஸ்அப் வாந்திகளை எல்லாம் பேசி விட்டு வாங்கப்படுவாரு. அப்படி வாங்கப்பட்டு மேடை பேச்சுல சிக்கி சீரழிஞ்சு அப்புறம் வழக்கம் போல நம்ம பியூஷ் மானுஸ் தோழர் ஒரு வழக்கை போட்டு கடைசியில ஆளுநர் அதுக்கு ஓகே ஓகே நடவடிக்கை எடுத்துக்கோங்க, annamalaiக்கு எதிராக வழக்கு தொடுக்க சட்ட நடவடிக்கை எடுக்க ஓகே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு கையெழுத்த போட்டு விட்டாரு. annamalai கதறிட்டு நன்றி முதல்வரே அப்படின்னு சீனை போட்டிருக்காருன்னா பாருங்க. இத பேசலன்னா நமக்கு நாள் விடியாது இல்லைங்க, அதனால பேசிடுவோம். தொடர்ந்து modi கடந்த 15 நாளா எக்கு தப்பா எகனுக்கு உகனையா அடிச்சு விடுறாரா, குத்து மதிப்பா குத்தி விடுறாரா? அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த இந்து பத்திரிகையினுடைய முன்னாள் ஆசிரியர் என் ராம், அதே மாதிரி உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி மதன் பிலோகூர் அவரு, அப்புறம் உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியா இருந்த அஜித் ஷா அப்படின்ற ஒரு நீதிபதி, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு வேலை பார்த்திருக்கிறாங்க. rahul gandhiக்கும் மோடிக்கும் தனித்தனியா கடிதம் எழுதியிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி மேடையில பேசுறீங்க, எக்கச்சக்கமா எகுறீங்க, கேட்கிற கேள்விக்கு குத்து மதிப்பா பதில் சொல்றீங்க. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, மக்கள் சார்பா நாங்க கேட்கிறோம், நாங்க ஒரு இடத்த பிக்ஸ் பண்றோம், நீங்க ரெண்டு பேரும் வாங்க, நாங்க கேள்வி கேட்கிறோம், அதுக்கு என்ன பதிலோ அதை நீங்க சொல்லிட்டு போங்க, அப்பதான் மக்கள் தெளிவாவாங்க அப்படின்னு மரியாதைக்குரிய நீதிபதிகளும் என்றாம் போன்ற மூத்த பத்திரிகையாளர்களும் இந்த கடிதத்தை அனுப்ப rahul gandhi என்ன சொல்றாருன்னா, இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வா இருக்கும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க நம்ம ஜி modi ஓகே சொல்லிட்டாருன்னா அப்புறம் இடத்த பிக்ஸ் பண்ணுவோம், எந்த டாபிக்ல நம்ம பேசுறோம், என்ன பேசணும், எங்க பேசணும்ன்றதெல்லாம் நம்ம பிக்ஸ் பண்ணிக்கலாம். முத ஜி ஓகே சொன்னா எனக்கு தெரியப்படுத்துங்க, இந்த நிகழ்வுல நான் கலந்துக்கிறேன். ஒருவேளை நான் கலந்துக்க முடியாத சூழலா இருந்தா மல்லிகார்ஜுன கார்கே கலந்துக்குவாரு, நாங்க ரெண்டு பேரும் பேசி யார் கலந்துக்கிறதுன்னு முடிவு எடுத்துக்கிறோம். அதுதான் நாங்க கட்சி ஜனநாயகம். ஏன்னா மல்லிகார்ஜுன கார்கே தலைவரா இருக்காரு, இவர் வந்து ஒன் ஆஃப் the தலைவர்கள்ல ஒருத்தர் தான் rahul gandhi. அப்ப தலைவர்கிட்டையும் ஒரு பேச்சு பேசிட்டு தானே ஒரு முடிவு அறிவிக்கணும். அதே மாதிரி நாங்க பேசிட்டு நாங்க முடிவு அறிவிக்கிறோம், கட்டாயம் நான் கலந்துக்கிறேன், அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஒரு பதில் கடிதம் அனுப்பிட்டாரு. அதை எடுத்து என்றாம் போன்றவர்கள் நீதிபதிகள் எல்லோரும் சமூக வலைத்தளங்கள்ல அவங்க எழுதின கடிதம், ராகுல் திரும்ப எழுதின கடிதம் எல்லாத்தையும் போட்டாங்க. சரி, கடிதம் வரும் கடிதம் வரும் கடிதம் வரும் பார்த்தா நம்ம ஜி 56 இன்ச் modi அப்படியே நின்று நட்டகமா இந்தியா தூக்கி இப்படி கையில வைப்பார் பாருங்க. அப்படி ஏதாவது பேசி, ஏ பொடி பையன் புள்ளக்கா பையன் இவனுக்கெல்லாம் நான் பயந்துட்டு இருப்பேனா, அந்த புள்ளைய ஒரு பப்பு நான் வைப்பேன் பாரு ஆப்பு அப்படின்னு வருவாருன்னு பார்த்தா எங்க போய் ஒளிஞ்சிச்சுன்னே தெரியல. அந்த பீஸு தெரிச்சு ஓடி இருக்கு. மேடையும் மைக்கும் பார்த்தா சும்மா அப்படியே கிங்காங் மாதிரி பேசுறது. இந்த பத்திரிகையாளர் விவாதம்னு கூப்பிட்டா ஓடி ஒழிகிறது. நீங்க மட்டும் modi கிட்ட போய் கரண் தாப்பர்னு ஒரு பேரை சொல்லி பாருங்களே, அங்கேயே டர்ரு ஆயிடுவாரு. ஏன் தெரியுங்களா? கரண் தாப்பர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம 2002ல நடந்த படுகொலையை பத்தி கரண் தாப்பர் பேசுறாரு. அவர் பேச்சுக்கு பதில் சொல்ல முடியாம மைக்க கழட்டி போட்டு இடையிலே ஓடி போனவர் தான் modi. அதுக்கப்புறம் அவர் என்னென்னமோ செஞ்சு பார்த்தாரு, அவரும் கள்ளிச்செடி மாதிரி திரும்ப திரும்ப முளைக்கிறது நடுங்கி போய் கிடக்குறாரு. கரண் தாப்பர்ன்ற பேரை கேட்டாலே சும்மா கழிஞ்சிருவாருன்னா பாருங்க, அந்த அடி அடிச்சிருக்காரு கரண் தாப்பர். 10 வருஷத்துல எங்கேயாவது ஒத்த இடத்துல பிரஸ் மீட்டை வச்சு ஒரு 50 பிரஸ்காரங்க உட்கார்ந்து ஒரு கேள்வி கேட்டாங்க, அதுக்கு நான் பதில் சொன்னேன் அப்படின்னு இருக்கா? அமெரிக்காவில பிரஸ்ஸுக்காரங்க எங்களை உள்ள விட சொல்லுங்கன்னு சொன்னதுக்கே ஏதோ கேள்வி ஏற்ற போறாங்களுக்கும் பயந்துகிட்டு ஓ my God அப்படின்னு பயந்து தெரிச்சு ஓடினவர் தான் modi. இவரை பொது விவாதத்துக்கு கூப்பிட்டோம்னா சீனே முடிஞ்சு போயிரும். ஏன்? வாயில வந்து அத்தனை பொய்யும்ல சொல்லியிருக்காரு. நீங்க 370 நாங்கள் நீக்கி விட்டோம், நாங்கெல்லாம் பயங்கரமான ஆளு அப்படின்னு சொன்னாரு. இன்னொன்னு என்ன சொன்னாரு? நீங்க சொத்தை பூரா புடுங்கி இஸ்லாமியர்கள் கொடுக்க போறீங்க, தாலிய உருவி இஸ்லாமியர் இப்படி நிறைய அடிச்சு விட்டு போனாரு. இடஒதுக்கீட்டை நீங்க வந்து இஸ்லாமியர் கொடுத்துருவீங்க இப்படியா சொன்னார் இல்லையா? சொல்லிட்டு modi என்ன சொன்னார் தெரியுமா? உங்களுக்கு தில்லு இருந்தா, காங்கிரஸுக்கு தில்லு இருந்தா வாங்க நேரு ஒண்டி கொண்டியா பேசுவோம் அப்படின்னு ஒண்டி கொண்டியா சண்டைக்கு சண்டை இல்ல, விவாதத்தை கூப்பிட்டதே நம்ம ஜி தான். கூப்பிட்டவரு மக்கள் மன்றத்துல ஓகேன்னு ஆன பிறகு வரணும்ல, சத்தமே இல்லைங்க. நம்ம ஊர்ல கூட சில பேர் இப்படிதாங்க, ராத்திரி ஆச்சுன்னா சாராயத்தை குடிச்சுப்புட்டு, டேய் நான்லாம் அப்பயே 50 பேரை போட்டு அடிச்ச வேண்டாம், என்கிட்டலாம் வந்து நின்னீங்கன்னா சும்மா செஞ்சிருவேன் அப்படின்னு வரு. அந்த ஊர்ல இருக்கிற பெருசுங்க பெரியவங்க யாராவது வந்தாங்கன்னா என்னப்பா என்னப்பா சத்தம் அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஒண்ணும் இல்லைண்ணே சும்மா பேசிட்டு இருக்கேனே அப்படின்னு வானுங்களே. அதை போலதான் நம்ம ஜி modi யும் மேடை கிடச்சா அப்படியே சும்மா அடிச்சு வர்றது. சரி நீ தான் யோகியனாச்சேப்பா, நீ தான் பெரிய ஆளாச்சே, உனக்குத்தான் பயங்கர மூளை இருக்கே, இவ்வளோ பெருசா இருக்கே, சரி வாப்பா விவாதிக்கலாம் கூப்பிட்டா சத்தமே இல்லைங்க, ஓடி ஒளியிறாப்ல. இவர் தான் மேடல் நின்றுட்டு அடிச்சு விடுறது. என்ன பயம் தெரியுங்களா? மணிப்பூர் விஷயத்த நீங்க கேட்பீங்க, ஏப்பா ரெண்டு பொண்ணுங்களை இப்படி அசிங்கப்படுத்தினானே, இத்தனை கொலை நடந்திருக்கே, இத்தனை பேர் ஊரை விட்டு போயிருக்கிறாங்களே, இன்னைக்கும் சண்டையை நிறுத்த முடியலையே, ஒரு வருஷம் ஆகி போச்சே, உனக்கு அப்படித்தான் தரானியான்னு கேட்போம். கேட்போமா இல்லையா? அதுக்கு அவர்கிட்ட பதில் இல்லை. நாட்டுல எக்கச்சக்கமா வேலை வாய்ப்பு இல்லாம பசங்கள்லாம் தற்கொலை பண்றாங்களே அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லை. இது மாதிரி 1000 கேள்வி இருக்கு. பொம்பளை பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்ல, இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி இல்ல, ராணுவத்துல அக்னி பாத்துன்னு கொண்டு வந்து அவுத்து விட்டீங்க, 60,000 இளைஞர்களை போர் நடந்துட்டு இருக்க இஸ்ரேலுக்கு அனுப்பியிருக்கீங்க, இப்படி ஏராளமான கேள்வி இருக்கு. எதிர்கட்சி தலைவர்கள் மேலெல்லாம் இடியையும் ஐடியையும் அனுப்பிவிட்டு அவங்கள வேணும்னே க்ளோஸ் பண்ணி ஒண்ணுமே இல்லாம ஜெயிலுக்கு அனுப்பி அப்படியே காலதாமதமாக்கி நீதிமன்றத்தை பக்கத்துல வச்சுக்கிட்டு உருட்டுறீங்களே அப்படின்னு கேள்வி கேட்டா அவருக்கு பதில் கிடையாது. இப்படி பதிலே சொல்ல முடியாத லட்சம் கேள்வி இருக்கு modi யை நோக்கி கேட்க. கேள்வியை ஒரு 4 பேரும் சேர்ந்து நறுக்குன்னு கேட்டாங்கன்னா நாக்க புடுங்கிறத தவிர modi க்கு வழி இல்லை. இப்படி நாக்க புடுங்கி நாசமா போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துயரப்பட்டு துன்பப்பட்டு சாகுறதுக்கு பேசாம இந்த மாதிரி அசிங்கமே போதும். எனக்கெல்லாம் நேரம் இல்லையா, நான்லாம் வந்து கலந்துக்கணுமா இந்த பப்பு கூடலாம், நான்லாம் அப்பயே அப்படின்னு உருட்டிட்டு போயிடுவான்னு முடிவு பண்ணிட்டாரு போல இருக்கு. ஸோ 2 நாளா வச்சு தாளிச்சு கும்மிக்கிட்டு இருக்கிறாங்க மக்கள். அதுக்கெல்லாம் அசிங்கப்படுறவரா நம்ம ஜி. இவர் தான் இப்படின்னா லோக்கல்ல எது நடந்தாலும் நான்லாம் அப்படின்னு ஆரம்பிப்பார்ல, வாயில வடை சுடுற annamalai. annamalai ய வச்சு செஞ்சிருக்கிறாரு நேத்து. நம்ம பியூஷ் மானுஸ் தோழர் இருக்கார் இல்லையா, annamalai கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணாவை பற்றி அவதூறு கிளப்பினார் இல்லையா, அதை கையில எடுத்துட்டு நம்ம எல்லாம் பேசிட்டு விட்டுட்டோம். நம்ம அப்படித்தான் பேசிட்டு கண்டனம் தெரிவிச்சுட்டு அல்லது ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணிட்டு விட்டுட்டோம். பியூஷ் மானுஸ் அலப்பறையே இல்லாம முதல்ல அந்த கேஸ கையில எடுத்து கொண்டு போய் சேலம் குற்றவியல் நீதிமன்றத்துல போய் வழக்க தொடுத்து, அங்க வழக்கு தொடுத்த ரெண்டு பிரிவினருக்கிடையே வகுப்புவாதத்தை ஒரு கலவரத்தை தூண்டுவதற்காக இந்த வேலையை பாக்குறாரு அப்படின்னு போட்ட உடனே அந்த நீதிபதி சொல்லிட்டாரு, எப்பா நேரடியா இதை நம்ம இது பண்ண முடியாது, வேணா நீ கவர்மெண்ட்டை ஓகே வாங்கிட்டு வந்துரு, நம்ம அப்புறம் பாத்துக்கலாம், டீலிங் முடிச்சுக்கலாம் அப்படின்னு அந்த நீதிபதி சொல்ல, இவர் கவர்மெண்ட் கிட்ட அப்ளை பண்ண அவங்க ஆளுநர்கிட்ட போய் கையெழுத்தை வாங்கிட்டு வந்துட்டோம்னா இவங்க நாளைக்கு ஆட மாட்டாங்க. ஏன்னா சில இதுல வந்து கவர்மெண்ட் அரசாணை வெளியிடணும் சில அடிப்படையான விஷயங்களுக்கு, அதுக்கப்புறம் அதுக்கு ஆளுநர் வந்து கையெழுத்து போடணும், அப்பதான் இது பண்ண முடியும். ஏன்னா இந்த கம்யூனல் ப்ராப்ளம் அப்படின்னு பேசுற இடத்துல எல்லாம் ரொம்ப கவனமா நீதிமன்றம் அதை கையில் எடுக்கும். இதுவும் கம்யூனல் ப்ராப்ளம்னு அவர் போட்டதுனால இந்த கையெழுத்து வாங்க வேண்டிய அவசியமாய் போச்சு. சரிடா அந்த கையெழுத்தை வாங்கிட்டு வந்து வச்சா tamilnadu அரசினுடைய செயலாளரா இருக்கக்கூடிய நந்தகுமார் நேத்து அந்த கையெழுத்து போட்டாரு. இனி கேஸ் ஓகே ஆயிரும். annamalai ய புடிச்சு ஆப்பு வைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாரு நம்முடைய தோழர் பியோஸ் மானுஸ். அவர் இப்ப மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடியே ஒரு கேஸ் பாருங்கள் பாருங்கள், இந்து பண்பாட்டை ஒழிப்பதற்காக, இந்து பண்டிகைகளை ஒன்றுமில்லாம ஆக்குவதற்காக நீங்க கிறிஸ்தவ மிஷினரிகள் எல்லாம் சேர்ந்து இந்து பண்டிகையை ஒழிக்கணுன்றக்காக வெடி போடக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றத்துல கேஸ் போட்டிருக்காங்க தெரியுமா அப்படின்னு ஒரு இடத்துல அளந்து விட, இவர் அம்புட்டு டாக்குமெண்ட்டையும் எடுத்துட்டு, டே லூசு பையில கேஸ் போட்டதே உங்க ஆளுகதான், இந்து தான், இந்த நாடு நல்லா இருக்கணும், பொல்யூஷன் இல்லாம இருக்கணும்னு அவர் கேஸ் போட்டிருக்காருடா அப்படின்னு நிரூபிச்சு அதை கேஸா போட்டு அவதூற பரப்பி இந்த நாட்டுல பிரச்சனையை உண்டாக்க பாக்குறாரு, ரெண்டு மதங்களுக்கு எதிராக பிரச்சனையை உண்டு பண்ண பாக்குறாருன்னு சொல்லி கேஸ போட்டு அதுக்கும் கையெழுத்த வாங்கி அடிச்சு ஓட விட்டவர் நம்ம தோழர் பியோஸ் மானுஸ். அதோட இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் மதுரையில முத்துராமலிங்கனார் அண்ணாவை அடிச்சு ஓட விட்டாரு, கதை தெரியுமா அப்படின்னு அங்க இருக்கிறவங்கள குஷிப்படுத்துறதுக்கு ஒரு உருட்டு கதை சொல்லியிருக்கிறாரு. ஒரு பொண்ணு பாடி இருக்கிறாங்க, பாட்டு நல்லா இருந்திருக்கு, ரொம்ப நல்லா பாடுற தாயி, முன்னாடி காலமா இருந்தா பார்வதியே வந்து பால் கொடுத்தாங்க, ஞானப்பால் இருப்பாங்க, நல்ல வேளை நீ இப்ப பிறந்துட்ட, உன் அறிவால் நல்லா வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததா சொல்லப்படுது. ஆனா இவங்க சொல்ற அளவுக்கு பின்னங்கால் படங்கள் அறிக்கை இவங்க ஓடி வந்தாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் கட்டுக்கதை, இது வரலாறே இல்லை. அதோட அங்க வந்து அவர் கருத்தை சொன்னாரே ஒழிய முத்துராமலிங்கனார் அவர் இவங்க சரியில்லை அவங்க சரியில்லை இவங்க அப்படின்னு இவர் மாதிரி வாயில உருட்டல, அவர் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறாரு அந்த மேடையில, அது ஒரு பொது மேடைன்றனால. இத இந்த வரலாறவே திரிச்சு சொல்லி இன்னைக்கு அசிங்கப்பட்டு அதையும் தூக்கிட்டு போய் வச்சு இன்னைக்கு கேஸ போட்டு ரெண்டு கேஸ்ல இழுத்து விட்டு சப்பு சப்பு சப்புன்னு சாத்தி இருக்கிறாரு நம்ம பியோஸ் மானுஸ் தோழர். உண்மையிலே பியோஸ் மானுஸ் தோழருக்கு பாராட்டுகளை தெரிவிச்சுக்குவோம். இது மாதிரி சில்லறைகளை எல்லாம் வச்சு செஞ்சு அதை பொலிட்டிக்கலா மட்டும் இல்ல சட்ட ரீதியாக எதிர்கொள்வது என்கிற ஒரு பெரிய விஷயத்தை தொடர்ந்து கையில் எடுக்கிறாரு. இதெல்லாம் நம்மளும் சேர்ந்து கத்துக்க வேண்டிய ஒரு இடம் நான் பாக்குறேன். ஆக இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம annamalai நன்றி முதல்வரேன்னு இருக்காரு. உடனே அங்க போயிருவானுங்க, பியோஸ் மானசு சொந்த முயற்சியில இப்படி ஒரு கேஸ போட்டு, ஏன்னா மத்த யாரும் கேஸே கொடுக்கல, ஆர்ப்பாட்டத்தோட முடிச்சுக்கிட்டாங்க. ஆனா சொந்த முயற்சியில கேஸ போட்டு நம்ம ஊரை கெடுக்கிறாயா ஒரு ஆளு அப்படின்னு போனா நீ பியூஸ் மானஸ்ட தானே வந்து சண்டை போடணும். அப்படி சண்டை போட்டா அதுல 2 கேஸ் நீ சந்திக்க வேண்டியது வரும். ஒரு வார்த்தை விட்டா முடிச்சுக்குவார் மனுஷன். ஆனா நீ அதை விட்டுட்டு முதலமைச்சர்கிட்ட போய் நிக்கிறன்னா உனக்கு அரசியல்லாம் தேவைப்படுது எல்லாம். அதனால அப்படியே போய் நின்னு இதெல்லாம் எடுபடாது ஜி. அதெல்லாம் பார்த்தவங்க ஆல்ரெடி tamilnadu மக்கள் அரசியல்ல. அதனால இன்னைக்கு ஐயா modi யும் இந்தண்ட annamalaiயும் அசிங்கப்பட்டதை பாக்குறதுக்கே ஆனந்தமா இருந்துச்சுங்க. ஒன்னு சொல்ல மறந்துட்டேனே, கர்நாடக மாநிலத்துல பள்ளிக்கல்வித்துறையுடைய அமைச்சர் மது பங்காரப்பா அப்படின்னு ஒருத்தர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் annamalaiயை பத்தி அங்க பிரச்சாரம் பண்ணதை பத்தி என்ன சொல்லியிருக்கான்னா, அவன் ஒரு அயோக்கியன், நாங்க தான் பென்ஷனே கொடுத்துட்டு இருக்கோம், எங்க பென்ஷனை வாங்கி தின்னுபிட்டு எங்ககிட்டயே வந்து எகத்தாளம் பண்றான், அதெல்லாம் வேற ஆள்கிட்ட காட்ட சொல்லுன்னு வேற பேசியிருக்கிறாராம். ஆக அசிங்கப்பட்டு நிக்குது இந்த காவி கும்பல். நமக்கு என்னங்க, ஸ்வீட் எடு கொண்டாடு.